மடையன் ஒரு மரியாதைக்குரிய சொல்லின் மறுக்கப்பட்ட வரலாறு. நம் தமிழ் மொழியில் பல சொற்கள் காலப்போக்கில் அவற்றின் உண்மையான அர்த்தத்தை இழந்து வேறு பொருளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அப்படி இன்று பெரும்பாலானோர் கோபம் கொண்டு திட்டும் வார்த்தையாகவும் மற்றவர்களை அவமானப்படுத்த உபயோகிக்கும் வார்த்தையாகவும் உலா வந்து கொண்டிருக்கும் ஒரு சொல் மடையன். தற்போது இதற்கு முட்டாள், அறிவில்லாதவன் என்றெல்லாம் விளக்கம் கொடுக்கிறார்கள். ஆனால் இதுதான் உண்மையான அர்த்தமா என்று கேட்டால் அதுதான் கிடையாது. மடையன் என்பது யாரையும் அவமானப்படுத்த பயன்படும் சொல்லல்ல. சொல்ல போனால் மிகுந்த மரியாதைக்குரிய சொல் என்றால் அது மடையன் தான். அது எப்படி சாத்தியம்? வாங்க பார்க்கலாம். மடை என்பது குளம், ஏரி, கண்மாய்களில் உள்ள நீரை விளைநிலங்களுக்கு பாசனம் செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கதவு. இது மரம் அல்லது இரும்பால் செய்யப்பட்டிருக்கும். இந்த மடையை கைகளால் திறக்கவோ அல்லது மூடவோ முடியும். மழை காலத்தில் ஏரி அல்லது குளம் நிரம்பினால் ஊருக்குள் வெள்ளம் வருவதை தடுக்க இந்த மடை பயன்படுகிறது. இந்த மடையை திறக்க அதற்குள் மூழ்கியே செயல்பட வேண்டும். இது ஒரு கடினமான பணியாகும். மடையன் என்ற பெயர் ஏன்? மடையை திறக்க கடினமான பணியை செய்யும் நபர்களை மடையன் என்று அழைப்பது வழக்கம். இவர்களுக்கு மக்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் துன்பத்தை தாங்கிக் கொண்டு இந்த பணியை செய்வார்கள். எனவே மடையன் என்ற சொல் ஒரு மரியாதைக்குரிய பெயராக கருதப்பட்டது. மேலும் இவர்கள் மிகவும் முக்கியமானவர்களாக இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் இல்லாவிட்டால் விவசாயம் சாத்தியமில்லை. இதே போல கோயில்களில் பிரசாதங்கள் தயாரிக்கும் இடத்தை மடப்பள்ளி என்று அழைப்பது வழக்கம். இங்கு பணியாற்றும் நபர்கள் ஐம்புலன்களை அடக்கி கடவுளுக்கு சேவை செய்யும் பணியில் ஈடுபடுவார்கள். இவர்கள் மடையர் அல்லது பரிசாரகர் என்று அழைப்பர். புகழ்பெற்ற மடையர்கள். தமிழ்நாட்டில் பல புகழ்பெற்ற மடையர்கள் இருந்துள்ளனர். அவர்களில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பணியாற்றிய வென்றிமலை கவிராயரும் ஸ்ரீரங்கம் கோவிலில் பணியாற்றிய காளமேக புலவரும் குறிப்பிடத்தக்கவர்கள். இன்று மடையன் என்ற சொல் யாராவது தவறு செய்தால் கோபத்தில் அவரை திட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இதன் உண்மையான அர்த்தம் மிகவும் மரியாதைக்குரியது என்பதை மேலே கூறப்பட்டுள்ளவை வாயிலாக அறிந்து கொண்டிருப்பீர்கள். இனி யாராவது உங்களை மடையன் என்று சொன்னால் வருத்தப்பட மாட்டீர்கள் அல்லவா? பாருங்களேன், மரியாதையான ஒரு சொல் பிறரை திட்டுவதற்கு பயன்படுத்தும் சொல்லாக எப்படி மாறியிருக்கிறது என்று.